அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தா போதுங்க, ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பத்தி பார்க்கலாம். மொத்தம் எழுநூத்தி இருபத்தி மூணு காலி பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான சம்பளம் எவ்வளவு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் முதல் அறுபத்தி மூணாயிரத்தி இருநூறு வரை வந்து சம்பளம் வழங்கப்படும். இதுக்கு கடைசி டேட் அப்ளை பண்றது பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ரெண்டுக்குள்ள நீங்க வந்து இதை அப்ளை பண்ணி ஆகணும். ஸோ அதை பத்தி வீடியோக்குள்ள பார்த்துடலாம், வாங்க போகலாம். ஸோ ஏஓசி அப்படின்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா ஆர்மி ஆர்டினன்ஸ் கார்ப்ஸ், அதாவது மத்திய அரசின் பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் இராணுவ ஆர்டினன்ஸ் கார்ப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆயுத தொழிற்சாலையில் குரூப் சி பிரிவில் வந்து காலி பணியிடங்கள் வந்து நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகிறது. இதுல தெற்கு பகுதி, அதாவது சவுத் சைடு மட்டுமே தொண்ணூத்தி ஒரு காலி பணியிடங்கள் நிரப்பப்பட போகுதுன்னு சொல்றாங்க. ஸோ மொத்த வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா எழுநூத்தி இருபத்தி மூணு, சவுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒரு காலி பணியிடங்கள். ஸோ இதை பத்தி பார்த்துடலாம். ஸோ பணியோட விவரங்கள் பார்த்தீங்கன்னா பதவியோட பேர் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் அசிஸ்டன்ட் பொருள் உதவியாளர், அதுக்கு வந்து பத்தொன்பது இடமும், ஜூனியர் அலுவலகம் உதவியாளர் இருபத்தி ஏழு, சிவில் மோட்டார் ஓட்டுநர் நான்கு, டெலி ஆபரேட்டர் தரம் இரண்டு, அந்த நபருக்கு அந்த நபர்களுக்கு வந்து பதினாலு போஸ்ட், தீயணைப்பு வீரருக்கு இருநூத்தி நாற்பத்தி ஏழு, தச்சர் ஏழு, ஓவியர் மற்றும் அலங்கரிப்பவர் ஐந்து போஸ்ட், பல்துறை பணியாளர் பதினொன்று, ட்ரேட்ஸ்மேன் உடன் நபர் முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது, மொத்தம் சேர்த்துனா எழுநூத்தி இருபத்தி மூணு போஸ்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வயது வரம்பு என்ன பார்த்தா சிவில் மோட்டார் ஓட்டுநர் பதவிக்கு குறைந்தபட்சம் வயது பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது முதல் இருபத்தி ஏழு வயது வரை இருக்கலாம்னு சொல்றாங்க. மற்ற பதவிகளுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சு வயசு வந்து இருக்கணும். ஓகேங்களா? சிவில் மோட்டார் ஓட்டுநர் பதவிக்கு ஓகேங்களா பதினெட்டுல இருந்து இருபத்தி ஏழு வயசு வந்து இருக்கணும். மற்ற பதவிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சு வயது இருக்கலாம். ஸோ கல்வி தகுதி என்ன பார்த்தா என்ன சொல்லிச்சு, பேசிக்கா டென்த்து வேணும். ஸோ ஒரு சில இதுக்கு வந்து டுவெல்த்து குவாலிஃபிகேஷன் வேணும். ஸோ அதை பற்றி பார்த்தோம். பொருள் உதவியாளர் பதவிக்கு ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு அல்லது பொருள் பொருள் மேனேஜ்மெண்ட் டிப்ளமோ அல்லது ஏதேனும் பிரிவில் பொறியியல் டிப்ளமோ முடித்திருக்க வேண்டும். ஜூனியர் அலுவலகம் உதவியாளர் பதவிக்கு பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஆங்கிலம் அல்லது இந்தி டைப் டைப்ரைட்டிங் அந்த திறன் வந்து இருக்கணுன்றாங்க. சிவில் மோட்டார் ஓட்டுநர் பதவிக்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் சொல்லுவாங்க. அதாவது ஓட்டுநர் உரிமம் தேவை, அதாவது லைசன்ஸ் வந்து கண்டிப்பா இருக்கணும். சிவில் மோட்டார் ஓட்டுநர் பதவிக்கு ஆங்கிலம் கொண்டு பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதாவது இங்கிலீஷ் இருக்கணும் அதுல. ஓகேங்களா? ஆங்கிலம் கொண்டு பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தீயணைப்பு வீரர் பதவிக்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தச்சர், ஓவியர், அலங்கரிப்பவர், பல்துறை பணியாளர், ட்ரேஸ்மேன் உள்ளிட்ட நபர் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்க எதில் வருவீங்களோ ஸோ அதுக்கான எலிஜிபிள் இருந்தீங்கன்னா நீங்க வந்து அப்ளை பண்ணுங்க. ஸோ சம்பளத்துடைய விவரம் பார்த்தீங்கன்னா பல்துறை பணியாளர் மற்றும் ட்ரேஸ்மேன் உள்ள உடல் நபர் ஆகிய ஆகிய பதவிகளுக்கு பதினெட்டாயிரம் முதல் ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் வரை சம்பளம். பொருள் உதவியாளர் பதவிக்கு இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூறு முதல் தொண்ணூத்தி இரண்டாயிரத்தி முந்நூறு வரை சம்பளம் வழங்கப்படும். இதர பதவிகளுக்கு பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் அறுபத்தி மூணாயிரம் மூணாயிரத்தி இருநூறு வரை சம்பளம் வழங்கப்படும். ஓகேங்களா?
ஸோ தேர்வு செய்யப்படும் முறை, இப்பணிக்கு வந்து என்ன பண்ணா விண்ணப்பிக்க, அதாவது தகுதியான நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள். ஸோ அவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் உடற்தகுதியும் வந்து அவங்க வந்து பார்க்குறாங்க. எழுத்து தேர்வும் வந்து பண்றாங்க. ஸோ அந்த எழுத்து தேர்வு மூலியமாகவும் உடற்தகுதி மூலியமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அந்த போஸ்ட்டுக்கு வந்து அவங்க சூஸ் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான பாடத்திட்டம் எல்லாம் வந்து வெப்சைட்ல சொல்லியிருப்பாங்க. ஸோ வெப்சைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா H T T P S colon slash slash A O C recruitment dot government dot in. So இந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்கள் வந்து அந்த விண்ணப்பம் வந்து நீங்கள் வந்து படிக்கலாம். ஓகேங்களா? படிச்சுட்டு இன்னும் இன்னும் டீட்டெயில்டாக இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம். ஸோ விண்ணப்பிக்க கடைசி நாள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ திறன் தேர்வு, உடற்தேர்வு, உட உடற்தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது டேட்டும் பின்னாடி சொல்கிறாங்க. நம்ம எழுத்து தேர்வுக்கும் வந்து டேட் வந்து பின்னாடி சொல்ல போகிறாங்க. ஸோ விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி நாள் டிசம்பர் இருபத்தி ரெண்டு. ஓகேங்களா? ஸோ மறக்காம டென்த்து பேசிக் யாராவது படிச்சுக்கோங்களோ அவங்களுக்கு இதை வந்து அனுப்பிச்சு விடுங்க. கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.